Hi everybody, கனடாவில் ஹையஸ்ட் ஃப்ரீ சேல் vettaiyan நான் தான் ரெக்கார்ட் மேக்கர் அப்படின்னு நிரூபிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, சவுத் கொரியாவில் முதல் முதல்ல வேட்டையன் தான் தமிழ் படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற சாதனையும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாது, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய வேட்டையன் படம் பார்த்தீங்கன்னாக்கா சக்கப்போடு போட்டுட்டு இருக்கு ஃப்ரீ சேல்ல அங்க ஓவர்சீஸ்ல. இங்க பாருங்க, சவுத் கொரியாவில் முதல் முதல்ல தமிழ் படம் வேட்டையன் தான் ரிலீஸ் ஆகுது. இதுவும் ஒரு சாதனைங்க. அதாவது தலைவர் போட்ட கோட்ல இப்ப நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க. தலைவர் இன்னும் அவரு போய்கிட்டே தான் இருக்காரு வேற லெவல்ல அப்படின்னு சொல்லலாம். இதை நினைச்சிருக்க பாருங்க, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். சூப்பர் ஸ்டார் rajinikanthுடைய படங்கள் உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா தலைவருடைய படம் ரிலீஸ் ஆகாத ஒரு இடம் இருந்திருக்குங்க. அது எதுன்னு பார்த்தா நம்ம சவுத் கொரியா. அந்த ஒரு நாட்டிலையும் சூப்பர் ஸ்டார் rajinikanthுடைய முதல் படமாக வேட்டையன் ஒளிபரப்பாகிறது. சவுத் கொரியாவில் முதல் முறையாக ரஜினியின் படம் வெளியாகிறது. தகவல் வெளியானதால் ரசிகர்கள் கொண்டாட்டம் அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காங்க. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் rajinikanth அங்கங்க கொடியை நாட்டிக்கிட்டு இருக்காரு. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்னென்ன சாதனைகள்லாம் அது ரெக்கார்ட் படைச்சு வைக்கும். அது தலைவர் தான் போய் அதை முறியடிப்பாரு அப்படின்றது அது வரலாறு. நினைச்சிருக்கேன் பாருங்க, record record vettaiyan is becoming all time highest free sale movie in Canada அப்படின்னு இந்த premiere super star rajinikanth record maker அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம கனடாவில் பார்த்தீங்கன்னாக்கா 269+ K டாலர்ஸை வசூல் பண்ணி நான் தாண்டா கிங்கு, நான் தாண்டா ரெக்கார்ட் மேக்கர் அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்காருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் சும்மா ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. இதை நினைச்சிருக்கேன் பாருங்க. அதுக்கான எவிடன்ஸையும் அங்கே இணைச்சிருக்காங்க, ஸ்கிரீன்ஷாட், அதாவது டிக்கெட் விற்பனையான அந்த எவிடன்ஸையும். இது தலைவருக்கு வாய் வார்த்தை மட்டும் இல்லைங்க, அது எல்லா எவிடன்ஸோடவும் தேட்டர் உரிமையாளர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்போ என்ன சொல்லியிருக்கேன் பார்ப்போம். Vettaiyan Australia box office is fire with housefull shows அப்படின்னு சும்மா தெறிக்க விட்டுருக்காங்க ஃபயரை. அதுக்கப்புறம் ஃப்ரீ சேல்ஸ் கிராஸ்டு அங்கே பார்த்தீங்கன்னாக்கா 100Kக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு, அதுவும் 2 நாள்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. We are the for a record breaking opening அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜெயிலருடைய ரெக்கார்டையே தூக்கி சாப்பிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார்னா ரெக்கார்ட் மேக்கர் தான். இதை பாருங்க, இணைச்சிருக்கு பாருங்க ஸ்கிரீன்ஷாட்டு. டிக்கெட் மலை மலை மலவான்னு வித்துட்டு போகுதுங்க. தலைவர் மேஜிக்ங்க இது. இதுதாங்க தலைவருடைய அந்த கரிஷ்மா, அந்த காந்த சக்தி, மேக்னெட்டிக் பவர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூஏஇல பார்த்தீங்கன்னா 2 மணி ஷோலாம் ஹவுஸ்ஃபுல் ஆயிட்டு இருக்கு அப்படின்றத அவங்க தெள்ள தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸ்கிரீன்ஷாட்டையும் எடுத்து போட்டிருக்காங்க. இதை நினைச்சிருக்கேன் பாருங்க, vettaiyan rock solid in UAE அப்படின்னு போட்டு இதை பாருங்க, புக்கிங்ல அது 2 மணி ஷோஸ் எவ்வளோ டிக்கெட்டு வித்திருக்கு அப்படின்றது சொல்லியிருக்காங்க. 933 அட்மிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதை பாருங்க, 2 மணி ஷோவுக்கான டிக்கெட்ஸை அவங்க அழகா கிளியரா சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஸ்கிரீன்ஷாட்டும் இதை இணைச்சிருக்காங்க. இதை பாருங்க, இதுதாங்க தலைவர் தரிசனம். அதாவது நம்ம முன்னாடி சொல்லியிருந்தோம், உலகத்திலே முதல் முறையாக 2 மணி ஷோ போடுறாங்க. ஏன்னா வெளிநாடுகள்லாம் 2 மணி ஷோலாம் பாக்குறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. ஏன் சாதாரண ஷோக்குள்ளே பாக்குறதுக்கு ஆள் கிடையாது. ஏன் இங்கே பாத்தீங்கன்னா சில நடிகருடைய படம் வந்துச்சு, மேட்னி ஷோ மார்னிங் ஷோ ஒரு ஆளை கூட காணோம், டிக்கெட் ஃபுல்லா எம்டி, சீட் எல்லாம் காலி. ஆனா அங்க பாருங்க, வெளிநாட்டுல 2 மணி ஷோ இயர்லி மார்னிங்க. இதெல்லாம் வந்து ரெக்கார்டு மேல ரெக்கார்டுங்க. இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது, இது தலைவருக்கான விஷயம் அப்படின்னு எல்லாரும் இப்போ தெரிஞ்சுக்கணும், தலைவருடைய பவர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய அந்த மாஸ் என்ன அப்படின்றத ஒரு வெளிநாட்டு திரையரங்குகள்ல ஏற்பட்ட அந்த ஒரு அற்புதமான நிகழ்வை அந்த ஓவர்சீஸ் பாக்ஸ் ஆபீஸ் இருப்பாங்கல்ல, அவங்க அதை வெளியிட்டிருக்காங்க. அதை பாருங்க, உங்களுக்கு நினைக்கிறேன். இதை நினைச்சிருக்கேன் பாருங்க, overseas box office vettaiyan theatre பேரை சொல்லியிருக்காங்க, AMB cinemas. அது மட்டும் இல்லைங்க, அந்த ஸ்கிரீன்ஷாட்டையும் அதை இணைச்சிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னாக்கா 118 tickets booked within 20 minutes. இதெல்லாம் வந்து வெளிநாட்டில் இதெல்லாம் வந்து சாத்தியம் இல்லைங்க. அப்படி ஒரு அற்புதங்களை நிகழ்த்திட்டு இருக்காரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்றது. மீண்டும் ஒரு முறை நான் தாண்டா ரெக்கார்ட் மேக்கர் அப்படின்னு சும்மா தெறிக்க விட்டுருக்காரு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா மலேசியாவில் முன்னாடியே சொல்லியிருந்தோம், நம்ம ஜெயிலர் படத்துடைய அதிக திரையரங்குல வெளியாகுது வேட்டையன் அப்படின்னு. முன்னாடியே தகவல் வந்துருச்சு, அது நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். என்ன சொன்னேன்னா, அவங்க வேட்டையன் படத்துக்கு மலேசியாவில் முதல் முதல்ல ப்ரொமோஷன் பண்றாங்க அப்படின்ற தகவலும் வந்துருந்துச்சு. அதை நம்ம உங்களுக்கு சொல்லியிருந்தோம், ஒரு ஸ்டேஜ் ஷோ போல பண்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ அவங்க எத்தனை திரையரங்குகளில் என்னென்ன எவ்வளோ வசூலாயிருக்கு அப்படின்றத அழகா சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பார்க்கலாம். அட்வான்ஸ் சேல், இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மலேசியா டிக்கெட்ஸ், ஓகேங்களா. அட்வான்ஸ் சேல் சம்மரின்னு போட்டு 4/10/2024, இது 10 மணிக்கு வெளியிட்ட ரிப்போர்ட்டு, டே 1 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. FDFS location பார்த்தீங்கன்னாக்கா 114 லொக்கேஷனில் வெளியாகுது. ஷோஸ் கவுண்ட் பார்த்தீங்கன்னாக்கா 862 ஷோஸ். அட்மிட்ஸ் எவ்வளோ டிக்கெட்ஸ் வந்து விற்று தீர்த்திருக்கு அப்படின்னாக்கா 9485. ஆவரேஜ் கிராசிங் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அப்ராக்சிமேட்லி தான் இது வந்து 200K plus அப்படின்னு போட்டிருக்காங்க. 6 more days to go, a full fledge booking அப்படின்னு போட்டு ஓப்பன் அட் 3 மேஜர் செயின் அப்படின்னு போட்டிருக்காங்க. Big jump from yesterday. பிரான்ஸ்லயும் இப்போ வேட்டை நடத்திட்டு இருக்காரு. ஆனா எந்திரன் ரெக்கார்டை முறியடிக்க முடியல எந்த ஒரு படத்தாலையும். இதை பாருங்க, எந்திரன் வந்து 40K, Jailer 37K தான், 2.0 18, வேட்டை 18, அண்ணாத்த 14, கபாலி 14. இப்போ இப்படி எந்திரன் மரண மாஸ் காட்டியிருக்காரு. 40K பா, செம்ம பொல பொலன்னு பொழந்திருக்காருப்பா. இதெல்லாம் வந்து தலைவருக்கான சாத்தியம். ஜெயிலர் வந்து எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டுருச்சு. ஆனா கிட்டத்தட்ட கொஞ்சம் தான் அங்க டிஃப்ரெண்ட் இருக்கு. கண்டிப்பா வேட்டையன் வேலையை காட்டுவார்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். அது மட்டும் இல்லை, இதே போல பாத்தீங்கன்னா சிங்கப்பூர்லயும் தாங்க. சிங்கப்பூர்லயும் பாத்தீங்கன்னா ஜெயிலர் அங்க தொட முடியல. யாருன்னு பாத்தீங்கன்னா எந்திரன். அதாவது தலைவருக்கு போட்டி தலைவர் தான். இப்போ எந்திரன் தான் அங்க அதிகமா இருக்கு. கண்டிப்பா அங்கேயும் வேட்டையன் வேலையை காட்டுவாரா அப்படின்றது தெரியல. நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல வேட்டையன் வேலையை காட்டுவாரா இல்ல கூலி தூக்கி சாப்பிடுவாரா அப்படின்னு கண்டிப்பா ஏதோ ரெண்டுல ஏதோ ஒண்ணு நடக்க போகுது. அதை நான் சொல்ல விரும்பல, நான் உங்ககிட்டே விட்டுறேன். நீங்க கண்டிப்பா இந்த பிரான்ஸ்லயும் நம்ம சிங்கப்பூர்லயும் நம்பர் 1 எந்திரன்ல இருக்காரு. அந்த எந்திரனை யார் பீட் பண்ணுவா, வேட்டையனா இல்ல கூலியா அப்படின்னு கண்டிப்பா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, கொஞ்சம் லென்த்தா தான் இருக்கு நம்மளுடைய அந்த பதிவு. ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பத்தி பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம் மணிக்கணக்கில். இப்போ பாத்தீங்கன்னா அவர் விக்னேஷ் அவர்கள் 50 மணி நேரம் தொடர்ந்து பேசி உலக சாதனை பத்தி இருக்காரு. நாமெல்லாம் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, அவர்கிட்ட அந்த மாதிரிலாம் பேச முடியாது இல்லைங்களா? ஓகேங்க, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.